நம்ம வாழ்க்கையில ஒரு ரூபா நோட்டுக்காக எத்தனை கிலோ மணலை நாம சுமப்போம்? உச்சி வெயில்ல உழைச்சி உழைச்சு உடம்பு சோர்ந்து போனாலும் சிரிப்போட வாழும் சில மனிதர்களின் கதை இது. இது வெறும் மண் இல்ல, இது எங்க வாழ்க்கையோட அடையாளம். ஒவ்வொரு மணல் துகளிலும் எங்க கனவுகளும் வியர்வையும் கலந்திருக்கு. காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே நாங்க எங்க பயணத்தை ஆரம்பிச்சிடுவோம். இந்த வெயில், இதுதான் எங்களோட முதலாளி. தலைக்கு மேல கொளுத்தினாலும் இந்த மண்ணை அள்ளினாதான் எங்க வயிறு நிறையும். ஒவ்வொரு மூட்டை மணலும் எங்க உழைப்பின் அடையாளம். ஒவ்வொரு மூட்டையும் ஒரு கனவு, பிள்ளைங்களோட படிப்பு, குடும்பத்தோட சந்தோஷம். இந்த எடை வெறும் மணலோட எடை இல்ல, இது எங்க குடும்பத்தோட கனவுகளோட எடை. ஒவ்வொரு மூட்டையும் ஒரு கனவு, பிள்ளைங்களோட படிப்பு, குடும்பத்தோட சந்தோஷம். இந்த எடை வெறும் மணலோட எடை இல்ல, இது எங்க குடும்பத்தோட கனவுகளோட எடை. நாள் முழுக்க உழைச்சதுக்கு அப்புறம் உடம்பு சோர்ந்து போயிடும். இந்த மண்ணுலயே உட்கார்ந்துடுவோம். அடுத்த வேலைக்கு எப்ப போவோம்னு ஒரு கவலை. இந்த சோர்வு வெறும் உடல் சோர்வு இல்ல, இது மனசோட சோர்வு. ஆனாலும் நாங்க விட மாட்டோம். இந்த மணல் குவாரியில தான் எங்க வாழ்க்கை இருக்கு. ஒவ்வொரு நாளும் அடுத்த நாளுக்கான நம்பிக்கையோட தான் உழைக்கிறோம். ஒரு நாள் இந்த மணல் மூட்டைகள் எங்க கனவுகளை நிஜமாக்கும்னு நம்புறோம். ஏன்னா இது வெறும் மணல் இல்ல, இது எங்க வாழ்க்கை.